ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி 1.3ல் எட்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். எட்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? எஃப் என்ற சார்பு f of x is equal to 3 கழித்தல் 2 எக்ஸ் என வரையறுக்கப்படுகிறது. F of x square is equal to f of x whole square எனில் எக்ஸை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துக்கிறாங்க அதை எடுத்து எழுதுங்க பாருங்கள். F of x is equal to 3 கழித்தல் 2x. அதுக்கப்புறம் இது ரெண்டுமே சமம் சொல்லியிருக்காங்களா, அப்போ பாருங்கள். மேலும் f of x square is equal to f of x whole square. X ஸ்கொயர்னால் இந்த மதிப்பில் இங்கே மட்டும்தான் ஸ்கொயர் வரும். அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா 3 கழித்தல் 2 எக்ஸ் ஸ்கொயருன்னு வரும். ஏன்னா இது ஹோல் ஸ்கொயர்னால் இப்போ இது ரெண்டுக்குமே சேர்த்து ஹோல் ஸ்கொயராக போடணும். ஆனால் இதுக்கு எக்ஸுக்கு மட்டும்தான் ஸ்கொயர் சொல்லியிருக்கறனால நம்ம எக்ஸுக்கு மட்டும் ஸ்கொயர் போகிறோம், புரிஞ்சுதுங்களா? அப்போ இது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ரெண்டாவது பாருங்கள், f of x whole square. அப்போது 3 கழித்தல் 2 எக்ஸு ஹோல் ஸ்கொயர். அப்போது இது பாருங்கள் எந்த வடிவில் இருக்குது? ஏ கழித்தல் b whole square is equal to a square கழித்தல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர். இந்த வடிவில் நம்ம மாற்றணும். இப்போது ஏ ஸ்கொயர்னால் 3 ஸ்கொயருன்னு வரும். அப்போது 3 ஸ்கொயர் கழித்தல் 2, ரெண்டால் ஏபியும் பியும் பெருக்கணும். அப்போ ரெண்டால் இது பெருக்குனிங்கன்னா 3, இது பெருக்கிங்கன்னா 2 எக்ஸு. அதுக்கப்புறம் கூட்டல் பி பார்த்திங்கன்னா என்னது? கழித்தல் 2 எக்ஸு. நம்ம கழித்தல் 2 எக்ஸ் ஸ்கொயருன்னு வரும். அப்போ பாருங்கள், 3 3 7 9, கழித்தலே வரும். 2 3 6, 6 2 12, 12 எக்ஸுன்னு வரும். அப்போ கழித்தல் 12 எக்ஸு. அது ஒரு புறம் ஸ்கொயர் பண்ணிங்கன்னா பாருங்கள், 2 2 4, அப்போ எக்ஸு ஸ்கொயர். அப்போ இது கழித்தல் இருக்க கூட்டல் ஆகிடும். அப்போ கூட்டல் 4 எக்ஸ் ஸ்கொயருன்னு வரும். அப்போ இது ரெண்டாவது சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. இது ரெண்டுமே சமம் சொல்லியிருக்கறனால ஒரு சைடும் இதுவும் ஒரு சைடு இதுவும் நம்ம போடலாம். அப்போ ஒரு சைடு இதுனா இது ஃபஸ்ட்டு எடுத்து அதில் பாருங்கள். அப்போ 1 மற்றும் 2லிருந்து, அப்போது 1 என்னது இது பாருங்கள், 3 கழித்தல் 2 x square is equal to இது 9 கழித்தல் 12 எக்ஸு கூட்டல் 4 எக்ஸு ஸ்கொயர். நம்பர் எல்லாமே இந்த சைடு எடுத்துன்னு வந்துடலாம். இல்லைன்னா இந்த நம்பர் எல்லாமே அந்த சைடு எத்துன்னு போயிட்டிங்கன்னா 0 மீறும். அப்போ பாருங்கள், 0 is equal to 9 கழித்தல் 12 எக்ஸு கூட்டல் 4 எக்ஸு ஸ்கொயர். இது பாருங்கள் கூட்டலில் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தல் 3ஆக மாறுமா? இது கழித்தலில் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கூட்டல் 2 எக்ஸ் ஸ்கொயராக மாறிடும். அப்போ பாருங்கள், 0 is equal to ஃபஸ்ட்டு ஸ்கொயரில் இருக்கிறது பாருங்கள், இங்கே கூட்டல் 2 எக்ஸ் ஸ்கொயர், இங்கே கூட்டல் 4 எக்ஸ் ஸ்கொயர். கூட்டினீங்கன்னா 6 எக்ஸ் ஸ்கொயர். அதுக்கப்புறம் எக்ஸில் இருக்குது பாருங்கள், இங்கே கழித்தல் 12 எக்ஸ் மட்டும் இருக்குது. அப்போது இங்கே கழித்தல் 12 எக்ஸு. அதுக்கப்புறம் இங்கே 9 இருக்குது, இங்கே கழித்தல் 3 இருக்குது. அப்போ 9ல் 3 போச்சுன்னா 6, அப்போ கூட்டல் 6ன்னு வரும். அப்போ புரிஞ்சுதுங்களா? இதில் எல்லாமே வந்துச்சுங்களா? அப்போ 0. அப்போனா இதை நம்ம வந்து 6ஆல் வகுத்துடலாம். அப்போது 6ஆல் வகுக்க கிடைப்பது 6ஆல் வகுத்திங்கன்னா இது ஒரு 6 6ன்னு ஆகிடும், 1 இருக்கும். அப்போது எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் மீறும். அதுக்கப்புறம் இது 6ஆல் வகுத்திங்கன்னா 2 6 12, அப்போ கழித்தல் 2 எக்ஸு, இதுவும் 1ன்னு ஆகிடும். Is equal to இந்த 0 இந்த சைடு போட்டுக்கோங்க, அது பரவாயில்ல இந்த மாதிரி போட்டாலும். அப்போ பாருங்கள், இது காரணியை நீங்கள் படுத்துனீங்கன்னா பெருக்குனிங்கன்னா கூட்டல் 1 வரணும், கூட்டினீங்கன்னா கழித்தல் 2ன்னு வரணும். அப்போது 1, இதுக்கு காரணிகள் பார்த்தீங்கன்னா கழித்தல் 1 கழித்தல் 1. அப்போது இது கூட்டினீங்கன்னா பாருங்கள், இது பெருக்குனிங்கன்னா பாருங்கள் கூட்டல் 1 வரும். இது பெருக்கணும், இது கூட்டணும். அப்போது இது நீங்கள் கூட்டினீங்கன்னா 12ன்னு வரும். இது பெருக்குனிங்கன்னா உங்களுக்கு கூட்டல் 1, கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும், 1 1 1, இது 2. அப்போ இதுக்கு காரணிகள் பார்த்தீங்கன்னா கழித்தல் 1. அப்போது காரணி படுத்த கிடைப்பது எக்ஸ் கழித்தல் 1 பெருக்கல் எக்ஸ் கழித்தல் 1 is equal to 0. எக்ஸோட மதிப்பு தானே கேட்டுக்கிறாங்க. அப்போது நம்ம எக்ஸ் கழித்தல் 1 is equal to 0 போட்டு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அப்போது எக்ஸ் கழித்தல் 1 is equal to 0னா X is equal கழித்தல் 1 இந்த சைடு வந்துச்சுன்னா 1 கூட்டல் 1ஆக மாறிடும். அப்போது இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1 எக்ஸோட மதிப்பு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் எட்டாவதுக்கு ஆன்சர்.